Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். கடகராசி நேயர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ரொம்ப முக்கியமான பெயர்ச்சிங்க அது. கடகராசியை பொறுத்த வகையில காலபுருஷனின் நான்காவது ராசியாகும் சந்திரன் ஆதிக்கம், எதையும் பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல், அன்பு அமைதியை பிரதானமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கே உண்டான அமைப்பு. அதுலேயும் குடும்பம் சார்ந்த அமைப்புகளை கட்டி காப்பாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. குடும்ப அமைப்புகள்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒற்றுமை அப்படிங்கிறது இவங்களாலதான் ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இவங்க. இவங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமா நல்லா வேலை செய்ய போகுது. என்னன்னா கடந்த காலத்துல கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில இடம், வீடு, பூமி, சொத்துக்காக நிறைய முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருந்துச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடம் வாங்கினாங்க, வீடு கட்டினாங்க, வீடு சார்ந்த அமைப்புகளை உருவாக்கிக்கிட்டாங்க, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கியிருந்தாங்க. ஆமா, ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ஏன்னா கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் பதினோராம் இடத்துல இருந்து லாபங்கள் சார்ந்த விஷயத்தை கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தினாரு சனி பகவான். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அனைத்தையும் லாபகரமாக, அதாவது அசையும் மற்றும் அசையா சொத்துக்களாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்திருக்காரு. ஒரு தன்மையை கொடுத்திருக்காரு. அப்ப இது ஒரு நல்ல விஷயம்தான் நடந்திருக்குது. ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன நடக்குதுன்னா செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது.
ஆமா, இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், காரு வாங்கணும், வண்டி வாங்கணும், நிறைய பணம் வரணும். ஆமா, முதலீட்டு முறையில வருமானம் வரணும், தொழில் அமைப்புகள்ல வருமானம் வரணும். ஆமா அப்படின்னு சொல்லி ஒரு சொபிசியேட்டட் லைஃப் அப்படிங்கிறத விரும்புறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஆசை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அது எப்ப இந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்கல, இந்த மாதக்கோள்கள்ல மிக முக்கியமானது ரெண்டு விஷயம். சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். அடுத்து செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அதை சாதித்து கொள்ளக்கூடிய தைரிய விஷயத்தை கொடுக்கும். அப்ப இது ரெண்டுமே இந்த ஒரே கால சூழ்நிலைகள்ல பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதனும் பெயர்ச்சி ஆகுறது அப்படிங்கிறது ஒரு பல் நல்ல புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, தலைகீழான மாற்றத்தை உருவாக்கும். தலைகீழான மாற்றம் அப்படிங்கிறது உருவாகும். என்ன தலைகீழான மாற்றம் இப்போ உருவாக போகுது அப்படின்னு கடகராசிக்கு பார்க்கையில, கடகராசியை பொறுத்த வகையில சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இதே காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா லாபாதிபதி, அது மட்டும் இல்லாம மூன்று குடையவன், பனிரெண்டு குடையவன் எல்லாரும் வந்து ஒன்னா சேர்ந்து இரண்ட இரண்டாவது அமைப்புகள்ல வந்து அமர்றாங்க. அப்ப கவனம் இருக்கணும். எதுல? கேது பகவான் கூட இருக்கிறாரு. அப்பாவோட உடல் ஆரோக்கியம், அப்பா கிட்ட பேசுறது, பண்றது, செய்யறது, அப்பாவோட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்க அரசு காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் செயல்படணும். அடுத்து இடம், வீடு சார்ந்த விஷயங்கள், சொத்து, அதாவது புதுசா பார்த்தீங்கன்னாக்க பர்னிச்சர் ஐட்டம்ஸ் வாங்குறது, விட்டு போன வேலைகளை தொட்டு செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம், இடத்து வேலைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம், இளைய சகோதரர்கள் உதவி செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயம், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்க இருக்கு. அதிலெல்லாம் நீங்க முயற்சி எடுக்கலாம். ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. அதே மட்டும் இல்லாம முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல புதன் பகவான் வேற புத்திசாலித்தனமா செயல்படுத்துவார் உங்களை. அப்ப எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கிற முயற்சியெல்லாம் அது பார்த்தீங்கன்னாக்க புத்திசாலித்தனமா லாபகரமா உங்களுக்கு லாபகரமா அமைச்சுக்குவீங்க. அமைச்சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஆமா தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப இலகுவா ஈஸியா நீங்க அதை பயன்படுத்தி கொள்வீங்க. பயன்பாட்டுக்குள்ள உங்களுக்கு ரொம்ப இலகுவாக வரும், ஈஸியாக வரும். அப்ப நன்மைகள் நிறைய சேரும், சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். சரி, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பத்தாம இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையா நிதானமா விட்டு கொடுத்து தான் போகணும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே இந்த காலகட்டம் பொருத்தம் இல்லை. ஆமா, கொஞ்சம் பொறுமையா நிதானமாக போகக்கூடிய காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க கையெழுத்திடுறது எதுக்காக, எது இளைய சகோதர உறவுகள்ல, அதுலயும் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி உறவுகள்ல கொஞ்சம் பொறுமையா விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு இருக்குது. ஆமா, இந்த விஷயங்கள்லாம் பொறுமையாக விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குது. மற்றபடி உங்களுடைய வேலை, ரெகுலராக பார்க்கக்கூடிய வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுத்து தான் பிறகு கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா கிரகங்களும் கேதுவோட பிடியில அமர்ந்திருக்கிறதுனால, அதுவும் இரண்டாவது இடம்னு சொல்லக்கூடிய முக்கியமான இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால, அப்ப பேச்சு, குடுக்கல் வாங்கல், குடும்பம் குடும்பம் குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செயல்பட வேண்டிய மாதமாகவும், அதே நேரத்துல உங்களோட அடிப்படை வேலைகள் பாதிக்காம போகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்க நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை தொடர்ச்சியா செய்யுங்க. புது முயற்சி, புது மாற்றங்கள், புதிய விஷயங்களை செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா அங்கே நல்ல அமைப்பு இருக்குது அப்படின்னா இங்கே இந்த கோச்சார நிலைகள்ல இருக்கக்கூடிய அந்த சிக்கலான விஷயத்தை கூட நீங்க கடந்து போயிடலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அப்ப உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, புனர்பூசம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வீண், அதாவது உங்களோட வாழ்க்கையில ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வச்சிருந்த உங்களுக்கான விரய செலவுகள், அதாவது பயனுள்ள வகையில செய்யக்கூடிய விரய செலவுகளை நீங்க செய்யக்கூடிய காலகட்டம். அடுத்து பூசம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில வேலை தொழில் அமைப்புகளுக்காக அடிக்கடி பயணம் போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஆமா, பயணம், வெளியில பயணம் போகக்கூடியவங்க அலைச்சல் திருச்சலோட இருந்தாலும் ஆதாயம் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. பழைய விட்டு போன வேலைகள்லாம் தொட்டு செய்யக்கூடிய காலகட்டமாக, அது ஆதாயத்தில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. இப்போ உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா எடுக்கிற முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சக்சஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய காலகட்டம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட முயற்சிகளே பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு தெளிவாக ஆதாயம் வரும் வகை முயற்சியை மட்டும்தான் எடுப்பீங்க. உங்களுக்கு பயன் தரக்கூடிய முயற்சியை மட்டும்தான் செய்வீங்க. உங்களுக்கு பயன் வரக்கூடிய முயற்சியத்தை மட்டும்தான் பண்ணக்கூடிய அமைப்பே உங்களுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எதை தொட்டாலும் உங்களுக்கு என்ன ஆதாயம்னு பார்த்துட்டு தான் மற்ற விஷயத்தை முடிவு பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது இலகுவாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தனிமைப்பட்ட முறைகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகால அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு ஜோதிட ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.